நம்ம மொத்தம் karma பதிவு வந்து எட்டு karma பதிவுமா. கேதுன்ற பேர்ல நமக்கு karma பதிவு கிடையாது. மிச்ச எட்டு karma பதிவும் அது வந்து ஒரு தகவல், ஒரு பேட்டர்ன். என்ன பேட்டர்னா இன்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் நடந்துட்டு இருக்கு, நடக்கு நடக்குதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். ரியல் எஸ்டேட்னு ஒரு ஒரு ஃபீல்டு இருக்கு இல்லையா? கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்கு, ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்கு. ரியல் எஸ்டேட் ஃபீல்டுன்றது என்னது? புரோக்கரேஜ் வேலை வந்து நடக்கும். வந்து ஒன்று அவங்களே வந்து ரியல் எஸ்டேட் கம்பெனியே இடத்த வாங்கி அதுக்கப்புறம் சேல் பண்ணுவாங்க, பிளாட்லாம் போட்டு சேல் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே ஒரு இடம் இருக்கும், அதுக்கு ஒரு ஓனர் இருப்பார், இன்னொரு ஓனருக்கு கைமாற்றி விடுவாங்க, புரோக்கர்ஸ் வந்து கைமாற்றி விடுவாங்க. அப்போ அது மூலியமா அவங்களுக்கு ஒரு புரோக்கர் கமிஷன் கிடைக்கும். இதுதான் நடக்குது. இப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் பரம்பரையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம்ன்றதே பெரிய சவாலாக இருக்கும். அந்த அந்த குடும்ப விழுதுகள் இருக்குல்ல, வாரிசுகள் இருக்கு இல்லையா, அந்த வாரிசுல ஒருத்தருக்காச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக கல்யாணம் ஆகுறது, கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை சுமூகமாக விற்கணும். அது வந்து அப்பா ப்ராப்பர்ட்டி இல்லை தாத்தா ப்ராப்பர்ட்டி. இப்போ பேர பசங்க இருக்கிறாங்க, அந்த ப்ராப்பர்ட்டி நல்லா ஒரு பதினஞ்சு இருபது கோடி ஒர்த்துன்னு வச்சுங்க, இல்லை ஒரு முப்பது கோடியோ ஒர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாகவே போடலாம். பேர பசங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கப்பா, இல்லைப்பா வேணாப்பா பத்து பேர் இருக்கிறாங்க, முப்பது கோடி ஒர்த்து ப்ராப்பர்ட்டி. இப்போ வித்தா ஆளுக்கு மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட் தானே. அவங்கவுங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகலாம்ல. ஆனால் விற்க மாட்டாங்க. சில ஈகோ பிடிச்ச கும்பல் இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
பெயர்கள் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். ஏன் நம்ம ஒரு பேர் வைக்கிறோம், அது வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு அது வந்து நம்மளுடைய குணமா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. சொல்லும் போதே ஒரு பதிவு பண்ணியிருக்கீங்க. செவ்வாய் karma இருந்தது அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும், சனி karma இருந்ததுன்னா அங்கே இருக்கும் அப்படின்னா, செவ்வாய் karma அப்படின்னா என்ன சார், சனி karma அப்படின்னா என்ன?
நம்ம மொத்தம் karma பதிவு வந்து எட்டு karma பதிவுமா. கேதுன்ற பேரில் நமக்கு karma பதிவு கிடையாது. மிச்ச எட்டு karma பதிவும் அது வந்து ஒரு தகவல், ஒரு பேட்டர்ன். என்ன பேட்டர்னா இன்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் நடந்துட்டு இருக்கு, நடக்கு நடக்குதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ அப்போ அதுக்கு காரணம் அந்த karma பதிவு கிடையாது. அந்த karma பதிவு அவங்கள அந்த விஷயத்தை செய்ய சொல்லி தூண்டலை, அவங்க அந்த விஷயத்தை பண்ணுறதுனால தான் அந்த karma பதிவே வருது. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாளில் நல்லதையும் கெட்டதையும் செய்யாமல் இருக்கவே முடியாது. ஓகேங்களா? ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி நல்லது பண்ண மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி கெட்டது பண்ண மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்போ அது வந்து வித்தியாசப்படும். அப்போ எந்த விஷயத்துல நல்லது பண்ணுறோம், எந்த விஷயத்துல கெட்டது பண்ணுறோம்னு கிளாசிஃபிகேஷன் இருக்கு இல்லையா? அந்த கிளாசிஃபிகேஷனை வச்சு அடுத்தடுத்த தலைமுறையில் அந்தந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அதை இண்டிகேட் பண்ணுற மாதிரி மக்கள் பிறப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்னு ஒரு ஒரு ஃபீல்டு இருக்கு இல்லையா? கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்குது, ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்குது. ரியல் எஸ்டேட் ஃபீல்டுன்றது என்னது? புரோக்கரேஜ் வேலை வந்து நடக்கும். வந்து ஒன்று அவங்களே வந்து ரியல் எஸ்டேட் கம்பெனியே இடத்த வாங்கி அதுக்கப்புறம் சேல் பண்ணுவாங்க, பிளாட்லாம் போட்டு சேல் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே ஒரு இடம் இருக்கும், அதுக்கு ஒரு ஓனர் இருப்பார், இன்னொரு ஓனருக்கு கைமாற்றி விடுவாங்க, புரோக்கர்ஸ் வந்து கைமாற்றி விடுவாங்க. அப்போ அது மூலிமா அவங்களுக்கு ஒரு புரோக்கர் கமிஷன் கிடைக்கும். இதுதான் நடக்குது. இப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் பரம்பரையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம்ன்றதே பெரிய சவாலாக இருக்கும். அந்த அந்த குடும்ப விழுதுகள் இருக்குல்ல, வாரிசுகள் இருக்கு இல்லையா, அந்த வாரிசுல ஒருத்தருக்காச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக கல்யாணம் ஆகுறது, கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது, கல்ல வரன் தட்டி போயிட்டே இருக்கிறது, இது ஒண்ணுங்களா. அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்களே அந்த வாரிசுகளே லேண்டு வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்காக லேண்டு வாங்கியிருப்பாங்க. அந்த லேண்டுக்கு பட்டா கிடைச்சிருக்காது, அந்த லேண்டு கேஸ் ஆயிருக்கும், அந்த லேண்டு வந்து சட்ட சிக்கலுக்கு உட்பட்டு இருக்கும். ஆனால் இவங்க நூறு பேருக்கு பட்டா வாங்கி கொடுக்குறாங்கல்ல, ஒரே நாளில் பட்டா வாங்கி கொடுக்குறாங்கல்ல, இவங்க எவ்வளோ காசு செலவச்சாலும் அவங்க இடத்துக்கு அவங்களால பட்டா வாங்க முடியாது. இதுதான் karma. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? நான் சூசகமாக சொல்லிட்டேன். ஏன்னா இவங்க இவங்க அவங்க தொழிலில் செய்யக்கூடிய முறைகேடுகள்லாம் இருக்குல்ல, அது எவ்வளோ அநியாயம் நடக்குது. ஓகேங்களா? ஓ இப்போ நியாயமாக ஒரு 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 லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் மனை வாங்கியிருப்பார். அது ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றா பரவாயில்ல, ஏழு லட்ச ரூபாய்க்கு விற்றா பரவாயில்ல. அந்த மனை இருபது லட்ச ரூபா ரேட்டு சொன்னால் வாய்க்கு வந்த ரேட்டு, கரெக்டுங்களா?
அநியாயமா இருக்கு.
அப்போது இந்த மாதிரி ரேட்டை ஏற்றி விடுறதுல வந்து பெரும் பங்கு யாருக்கு இருக்கும்? ரியல் எஸ்டேட் ஆட்களுக்கு உண்டு. அப்போது சரி, அப்படி ஏற்றுறாங்கல்ல, ஏற்றும் பொழுது கொடுக்குறவங்ககிட்ட ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, வாங்குறவங்ககிட்ட ஒரு ரேட்டு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களோட கமிஷன் இல்லாமல் இந்த இந்த டீலிங்கும் நடக்கும்.
இருக்கும்.
ஸோ அப்போ அதுலேயும் முறைகேடுகள் நிறைய நடக்கும். ஓகேங்களா? பதிவு பண்ணும்பொழுதும் முறைகேடுகள் நிறைய நடக்கும். அப்போது இதெல்லாம் என்ன ஆகும்? செவ்வாயினுடைய கர்ம பதிவு உருவாக்கும். அந்த karma உருவாக்குறது அவர் தான். செவ்வாய் ஒன்றும் அதை வந்து செய்ய சொல்லலை, கரெக்டுங்களா?
ம்.
தப்பு அவர் தானே பண்ணுறாரு. இதை பண்ணி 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 பொருள் பணம் பொருள் அவருக்கு சேர்த்திக்கிறாரு. அவர்னு அவர் மட்டும் தூக்கிட்டு போக போறாரா? கிடையாது. யாருக்கு பண்றாரு? அவர் குடும்பத்துக்கு தான் பண்றாரு.
வம்சத்துக்கே சரி.
அதை பண்ண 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 என்ன ஆகும்னா அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையிலேயே கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறப்பாங்க. அந்த குடும்பம் அந்த குழந்தைங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள சண்டை இருக்கும், சொத்து சண்டை இருக்கும், அது தீரவே தீராது. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை சுமூகமாக விற்கணும்.
ம்.
அது வந்து அப்பா ப்ராப்பர்ட்டி இல்லை தாத்தா ப்ராப்பர்ட்டி. இப்போ பேர பசங்க இருக்கிறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி நல்லா ஒரு பதினஞ்சு இருபது கோடி ஒர்த்துன்னு வச்சுங்க, இல்லை ஒரு முப்பது கோடியோ ஒர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாகவே போடலாம். பேர பசங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கப்பா, இல்லைப்பா வேணாப்பா பத்து பேர் இருக்கிறாங்க, முப்பது கோடி ஒர்த்து ப்ராப்பர்ட்டி. இப்போ விற்றா ஆளுக்கு மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட் தானே.
ஆமா.
அவங்கவுங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகலாம்ல.
ம்.
ஆனால் விற்க மாட்டாங்க. சில ஈகோ பிடிச்ச கும்பல் இருக்கும், அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க தெரியுங்களா. நான் கோர்ட்டுக்கு போவேன், நான் இதுக்கு போவேன், எனக்கு இதில் இன்னும் ஜாஸ்தி வேணும், எனக்கு இதில், அதாவது கிளாஷஸ்.
இருக்கும்.
ஓகேங்களா? அந்த கிளாஷஸ்னால ஈஸியாக விற்க வேண்டியதை இவங்க அப்படியே ஹோல்லையே வச்சுருப்பாங்க.
ம்.
அதில் ஒருத்தர் கேஸை போடுவார். பத்து பேரில் ஆறு பேர் கையெழுத்து போடுவாங்க, ரெண்டு பேர் கையெழுத்து போட மாட்டாங்க. புரிஞ்சுங்களா? இதனாலேயே அந்த ப்ராப்பர்ட்டி ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ அவர் வந்து என்ன பண்ணுவார், காட்டுறவங்க பாத்தியா அந்த ப்ராப்பர்ட்டி நாற்பது கோடி ரூபாய் ஒர்த்து, எங்களுக்கு பத்து பேத்துக்கு சொந்தம் அப்படிம்பாரு. அது ஒர்த்து, அது இருந்து என்ன பிரயோஜனம்? காணல் நீராச்சே, அது வித்தா தானே காசு, அது உங்க கைக்கு வந்தா தானே காசு, இல்லைன்னா உங்களால் அதை அனுபவிக்க முடியலையே. அந்த மாதிரி சொந்த ப்ராப்பர்ட்டியை என்ஜாய் பண்ணாமல் ஒரு ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்கோம். புரிஞ்சுதுங்களா? இப்படி ரியல் எஸ்டேட்டை தொழிலாக பண்ணுறவங்க வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கும். திருமணம் சார்ந்த சிக்கல், வேலை கிடைக்கிறதுல சிக்கல், ஓகேங்களா? இது வந்து வெறும் ரியல் எஸ்டேட் மட்டும் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷனை தொழிலாக கொண்டவங்களுக்கும் இருக்கும், மிலிட்ரியை தொழிலாக கொண்டவங்களுக்கும் இருக்கும், மிலிட்ரியை உத்தியோகமாக கொண்டவங்களுக்கும் இருக்கும். இதெல்லாம் செவ்வாய் karma சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. ஸோ ஒரு ஒரு karma பதிவு வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் அந்த karma பதிவு சார்ந்து அடுத்தடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கங்க. நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம அந்த அந்த தொழிலை நம்ம கையில எடுக்கிறோம்ல, அந்த குறிப்பிட்ட துறையை நம்ம கையில எடுக்கிறோம்ல, நம்ம அந்த துறையில யோக்கியமா இருக்கணும், நம்ம அந்த துறைக்கு உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு உண்மையா இருக்கோமோ நேர்மையா இருக்கிறோமோ அந்த பதிவு பாசிட்டிவா போய் முடியும். அது மூலியமா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அடுத்த தலைமுறைக்கு. நம்ம உண்மையா நேர்மையா இல்லை அப்படின்னா நம்ம சம்பாதிச்சு வச்ச பொருள் மூலியமா உங்களுக்கு வெனதான் வந்து சேரும். ஓகேங்களா? சமைக்கும் பொழுது நீங்க என்ன என்ன போட்டு சமைக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. காரம் ஜாஸ்தியானா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஓகேங்களா? புளிப்பு ஜாஸ்தியானா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது. விஷத்தை ஊற்றி சமைச்சிங்கன்னா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ நல்லதோ கெட்டதோ நீங்கள் சமைக்கும் போது என்ன இன்புட்ல சமைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. கரெக்டுங்களா? அது வெறும் சமைக்கிற உங்களை மட்டும் சேருமா, இல்லை சாப்பிட்றவங்களையும் சேருமா?
சாப்பிட்ற எல்லாரையுமே சேரும்.
நீங்களும் தான் சாப்பிடுவீங்க, நீங்க மட்டும் இல்லை குழந்தைங்களுக்கு தான் ஊட்டுவீங்க.
ம்.
அப்போ அவங்க வயிற்றையும் நீங்க வந்து நஞ்சாக்குறீங்கல்ல, அதே போல தான் karma வும். ஓகேங்களா? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்களா, அவ்வளவுதான். நீங்க அதாவது வந்த வினையும் வருகின்ற வந்த வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கும் என்பார். இது வந்து முருகருக்கான பாட்டு. ஆனா செய்த வினையும் செய்கின்ற தீவினையும் ஒரு எதிரொலியை காட்டாம நம்மளை விட்டு போகாதே. ஓகேங்களா? அதுதான் karma. அதை ஜாதகத்துல சுட்டி காட்டுவதற்கான ஒரு ஃபார்முலா தான் நட்சத்திரங்கள், வேற ஒன்றும் பெருசா கிடையாது.
இவ்வளோ நேரமாக வந்து பெயர்கள் பற்றின ஒரு விளக்கமும் சரி, karma எப்படி வேலை செய்யுது, செவ்வாய் karma னா என்ன அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கும் அது நல்லாவே புரிஞ்சுது. பார்க்குற நேயர்களும் பார்த்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.